நேத்திலிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக பரபரப்பாக எல்லா பத்திரிகையிலும் தலைப்பு செய்தியாக வந்தது தான். ஆனால் தமிழ்நாட்டில் அதிகமாக வரலை, ஆல் india செய்திகளில் வந்தது. அது என்ன செய்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, east india company இந்தியாவுக்கு வந்து வியாபாரம் பண்ண வந்த கம்பெனி, வர்த்தகம் செய்ய வந்த கம்பெனி, நாளடைவில் அதை இந்தியாவை ஆக்கிரமிச்சாங்க. அவங்கள தொடர்ந்து அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய எல்லாத்தையுமே வந்து பிரிட்டிஷ் அரசு எடுத்துக்கிச்சு. இந்தியாவை வந்து ஒரு காலனி ஆதிக்கத்தில் கீழே கொண்டு வந்தாங்க, அவங்க ஆண்டாங்க. இவங்க இந்தியாவிலிருந்து எவ்வளவு பணம் எடுத்துக்கிட்டு போனாங்க, எடுத்துட்டு போனாங்களா, கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அதை பற்றி தான் அந்த நியூஸ் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு முக்கியமான ரெண்டு டேட்டை சொல்கிறேன் நான். இது யார் செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு இந்தியர் தான், பெண்மணி தான். அவங்க பேர் வந்து உட்சா பட்நாயக் அப்படின்னு பேர். நார்மலாக இந்த பட்நாயக் அப்படின்னா பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக் ஒரிசாக்காரங்க இருப்பாங்க. அவங்க அந்த லேடி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, லண்டன்ல இருக்காங்க. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெரிய பதவியில பொருளாதார வல்லுநர் அவங்க. பொருளாதார வல்லுநர்னா ஏதோ நம்ம எம்எம்எஸ் அந்த மாதிரி வல்லுநர் கிடையாது. உண்மையிலே மிகப்பெரிய அளவில் வல்லுநர். பல ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, முன்னெடுத்திருக்காங்க. இவங்க வந்து மிக மிக ஒரு சிறந்த லாஜிக்கல் கன்க்ளூஷன் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு பல தரவுகளையும் படித்து, அதாவது இந்தியாவினுடைய வர்த்தகம், பிரிட்டிஷர்ஸ் இங்கே எப்படியெல்லாம் இருந்தாங்க, எந்தெந்த மாதிரிலாம் இந்தியாவில் செலவு பண்ணாங்க, எந்தெந்த மாதிரி தன்னுடைய நாட்டுக்கு எதெல்லாம் எடுத்துட்டு போனாங்க, இந்த மாதிரி பல தரவுகள்லாம் அப்போ இருந்த டாக்குமெண்டேஷன் அதையெல்லாம் வச்சு மிக சிறந்த ஒரு ஆராய்ச்சியை செஞ்சிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி படி ரெண்டு பேர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தீவிரமாக ஃபர்தராக ஸ்டடி பண்ணி அவங்க கூட உட்காந்து பேசியிருந்தாங்க. அதில் முதலாவதாக செஞ்சது வந்து ஜேசன் ஹிக்கல் அப்படிங்கிறவர். இவரும் வந்து ஒரு ப்ரொஃபஸர் தான், ஆராய்ச்சியாளர் தான், ப்ரொஃபஸர் தான். இவர் வந்து சிஏடிடிஎம், கேட் டிஎம் அப்படிங்கிறது. அதாவது இது என்னன்னா committee for the abolition of illegal debts அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அந்த இதுல வந்து இந்த உத்சா பட்நாயக்கினுடைய ஆராய்ச்சிகளை பற்றிய எல்லா டீட்டெயில்ஸையும் விரிவா எப்ப பப்ளிஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுலயே பப்ளிஷ் பண்ணிட்டாரு. இவரை தொடர்ந்து வந்து இன்னும் ஒரு பப்ளிஷிங் ஒன்று வந்திருக்கு, இதே உத்சா பட்நாயக்கினுடைய ரிசர்ச்சை பத்தி வந்திருக்கு, டீட்டெயிலாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சுஷோஷன் தார் அப்படிங்கிறவர். ஏப்ரல் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பப்ளிஷிங் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு டேட்டு எப்போ ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு ஒரு பாயிண்ட். அடுத்ததை நம்ம என்ன பார்க்குறோன்னா, இதை பத்தி நான் எப்போ படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆர்டிக்கல் ஒன்று கண்ணில் பட்டது. அதை உடனே எடுத்து குறிப்பெல்லாம் வச்சு, சரி இது ஒரு பேக்ரவுண்டு, இதை நம்ம எப்படி இதை முன்னெடுத்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எப்படிலாம் செஞ்சிருக்காங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்சா பட்நாயக் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டம், நூத்தி எழுபத்தி மூணு ஆண்டு, ரஃபா வந்து ரவுண்ட் ஃபிகரா நூத்தி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் இல்லை இரநூறு ஆண்டுகள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா முப்பத்தி எட்டுனாக்கா நமக்கு வந்து அதுக்கப்புறம் ஒன்பது பத்து வருஷம் கழிச்சு தான் கிடைச்சது சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அதனால அது மாதிரி பார்க்கும்போது ஒரு இரநூறு வருஷம் ரஃபா இல்லை நூத்தி எழுபத்தஞ்சு வருஷம். இந்த நூத்தி எழுபத்தஞ்சு வருஷத்துல இவங்க மொத்தமா இந்தியாவிலிருந்து எடுத்து சென்ற சொத்து மதிப்பு, பணம் மற்றும் பொருட்கள். இன்ஃபேக்ட் அவங்க வந்து பொருட்களை வந்து இதுல பெருசா சேர்க்கவே இல்லை. வெறும் பணம் மட்டுமே இங்கிருந்து கொண்டு போனது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைய மதிப்புப்படி நாற்பத்தைந்து ட்ரில்லியன் ஒரு கணக்கு சொல்றாங்க. இன்னொரு கணக்குப்படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா அறுபத் அறுபத்தி ஐந்து trillion dollar பொறுமானமான பணம் மட்டுமே இங்கேருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு. இதை பத்தின விவாதங்கள், இதை பத்தின நியூஸ், இதை பத்தின சர்ச்சைகள் எல்லாம் வந்து இப்ப சோசியல் மீடியாலும் சரி, பிரிண்ட் மீடியாலும் சரி, வட இந்தியாவில பிரமாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க பெரிய லெவல்ல நான் ஒன்றும் பார்க்கல, ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு ஹெட்லைன் பார்த்தேன். சரி, இதை வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போகலாம்னா எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறுபத்தி அஞ்சு trillion dollar மதிப்புள்ள இக்கால மதிப்புப்படி அந்த காலத்துல பிரிட்டிஷர்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை வந்து நீங்க வந்து லண்டன் ஃபுல்லும் வந்து அந்த ஒரு ஐம்பது ரூபாய் பவுண்ட் ஸ்டெர்லிங் நோட்டை வச்சு நீங்க பரப்புனீங்கன்னாக்கா கார்பெட் மாதிரி லண்டன் ஃபுல்லும் நாலு முறை நீங்க போடலாம். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு, அதாவது ஒரு நான் எப்படி இந்த டாபிக் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் சொன்ன மாதிரி நான் நவம்பர் இருபத்தி நாலுலயே படித்த போதே இதுல வந்து பல டீப் செய்திகள் இருக்கு. இதை வந்து மக்கள்கிட்ட வேற விதமா தான் கொண்டு போய், உண்மை ஆக்சுவலா வேற விதமானாக்கா உண்மை அப்ரோச் தான் தான் டிஃபரெண்ட்டை தவிர ட்ரூத் is truth அப்படிங்கிறத அந்த ஆங்கிள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு எய்மா இருந்துச்சு. அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை வந்து திருப்பி அதே எடுத்து நான் எழுதி வச்சதை, குறிப்புகள் எடுத்து வச்சதை இப்போ திருப்பி உங்க கூட ஷேர் பண்றேன். சரி, இப்போ நம்ம இதை எப்படி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து east india company என்ன தகுதித்தம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கபலீகரம் பண்ற மாதிரி பிரிட்டிஷ் அரசு வந்து மொனார்க். ஏன்னா பிரிட்டிஷ் ராஜ்யக்கு வந்து என்னமே இப்ப அமெரிக்கா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அந்த காலத்துல பிரிட்டிஷ் ராஜ்யம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு கம்பெனியோ ஏதாவது ஒரு நிறுவனமோ ஏதாவது ஒரு சின்ன அரசோ அவங்கள மீறி பணம் சம்பாதித்து பணத்தால பலம் பெற்றாலோ இல்ல ஆர்மியினால பலம் பெற்று விட்டாலோ அதை டபக்குன்னு அப்படியே எடுத்து அரசாங்கத்துல வந்து கபலீகரம் பண்ணிட்டு அந்த இடத்துல அதை அதை east india company ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க அதை எடுத்துருவாங்க, அதை ஒழிச்சிடுவாங்க, அரசு வந்து உள்ள வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ east india company பத்தி பார்க்கலாம், அவங்க என்ன செஞ்சாங்கன்னு. அப்புறம் பிரிட்டிஷ் அரசு என்ன செஞ்சது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இவங்க அடிச்ச பைசாவை வந்து என்ன கொண்டு போயிட்டு என்ன மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து india எந்த விதத்திலெல்லாம் பாதிக்கப்பட வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியா சில கன்க்ளூடிங் பாயிண்ட்ஸையும் நம்ம பார்க்கலாம். சரி, இந்த ரிப்போர்ட்டை வந்து யார் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ஸ்ஃபார்ம் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இதை வெளியிட்டிருக்காங்க. சுஜித் பல்தானி இந்தியாவில் கூட ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ் இவர் பர்சன், ஒரு எக்கானமிஸ்ட், அந்த ஆக்ஸ்ஃபார்ம்ல இருந்தார். அவர் வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும்போதெல்லாம் நிறைய பார்ட்டிசிபேஷன்லாம் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஆளுங்க எல்லாரையுமே கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா இந்த ஆக்ஸ்ஃபார்மை யார் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே ஒத்துப்பீங்க, ஆமா இப்ப இருக்கிற அரசு இவங்கள மாதிரி ஆளுங்களை தள்ளி வச்சது நல்லதுதான். இந்த ஆக்ஸ்ஃபார்ம் இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது இந்தியால யாரால தொடங்கப்பட்டு யாரால ஆதரிக்கப்படுகிறதுனா ஓப்பன் சொசைட்டி இன்டர்நேஷனல், அதாவது ஜார்ஜ் சோரோசனுடைய ஒரு அங்கம், அவர் அமைக்கப்பட்ட ஒரு அங்கம். அதுதான் இதுக்கு ஃபுல் ஃபண்டிங். அவங்க தான் எல்லாத்தையுமே செய்யறாங்க, பல விதமான வேலைகளை செய்யறாங்க. இதுல வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய நியாயத்தன்மையோ அதாவது நடுநிலைத்தன்மையோ நாங்க ப்ரூஃப் பண்ணுறோம், நாங்க நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு ரிப்போர்ட் அப்பப்ப விடுவாங்க. அப்பதான் என்ன பண்ணணும்னா மக்கள் மனசுல வந்து ஆஹா பாத்தியா பிரிட்டிஷ் அரசை குறை சொல்லி இந்தியாவுக்கு ஆதரவா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறதுக்காக ஆக்ஸ்ஃபார்ம் வந்து உத்சா பட்நாயக் செஞ்ச ஆராய்ச்சியின் மூலமாக கிடைக்கப்பட்ட பல தகவல்களை ஏதோ புதுசா இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லி வெளியிட்டிருக்காங்க. இது எங்க வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்த நான் முன்னாடியே நம்ம பார்த்திருக்கோம் ஒரு சில வீடியோல, அதாவது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அப்படின்னு சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய டாவோஸ் அப்படிங்கிற நகரத்துல நடக்கும். நம்ம பி சிதம்பரம்லாம் கூட போயிட்டு வருவார் அடிக்கடி. அப்புறம் இந்தியாவில இருக்கிற பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் போவாங்க, அம்பானி, மகேந்திரா, ஆனந்த் மகேந்திரா, இந்த மாதிரி பல பேர் போவாங்க, பிர்லா இவங்கெல்லாம் போவாங்க. அங்க என்னன்னா அது வந்து ஒரு குழுமம், அது வந்து உலகளாவிய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவரோட தொழில் வல்லுநர்கள், அவங்களுடைய காங்கிரகேஷன் அது. பலதும் பரத மேல மேல என்னென்ன என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அமைப்பு அது. அதுல போய் பேசுவாங்க, கலந்துரையாடுவாங்க, பல டீல்லாம் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய டாவோஸ் நகரத்துல நடக்கக்கூடியது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம். ஓகே, இதுல வந்து மோஸ்ட்லி வந்து திருப்பி நான் சொல்லிடுறேன், முக்கியமான பாயிண்ட் இது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து குளோபல் நார்த் மக்களுக்கானது. அதாவது அமெரிக்காஸ், கனடா, நார்த் அமெரிக்கா, வெஸ்டர்ன் யூரோப், அந்த கண்ட்ரிகள் தங்களை தாங்களே இன்னும் மேல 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 எப்படி எல்லாம் நம்மளை முன்னேற்றம் இருக்கணும், நல்லா ஆட்சி ஆளணும், ஒரு மாதிரி அதிகாரத்துல இருக்கணுங்கிறதுக்காக கூடப்படும் ஒரு கூட்டம் இது. இதுக்கும் சவு குளோபல் சவுத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இது எப்படியெல்லாம் எடுத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னா மேலும் மேலும் அதைத்தான் செய்வாங்க. ஏன்னா இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே குளோபல் நார்த்துக்கானது, குளோபல் சவுத்துக்கானது இல்லை அப்படின்னு சொல்லி, அதான் global voice, global south voice அப்படின்னு சொல்லிட்டு மோடி தலைமையில ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நாடுகள் ஒன்னா சேர்ந்து எல்லா விதமான உலகளாவிய பொருளாதாரமா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், இல்லை வந்து கிளைமேட் சேஞ்சா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபுட் செக்யூரிட்டியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அதற்கான முன்னெடுப்பை யூஎன்லயோ பல பன்னாட்டு குழுமங்கள்லயோ எங்களுக்கு பதிலாக நீங்க ரெப்ரசன்ட் பண்ணணும்னு அவரை கூட்டிட்டு வந்து வச்சதுக்கு காரணமே இந்த குளோபல் சவுத் டோட்டலி நெக்லெக்டட் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இவருக்கு ஒரு பெருமையும் ஒரு ஒரு அத்தாட்சி மாதிரி அவரை வச்சிருக்காங்க. அவரை ரெப்ரசன்ட் பண்ண சொல்லி செஞ்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து east india company எப்படி இந்தியாவை இது பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு வருவோம். East India company உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஏதோ வியாபாரத்துக்காக இந்தியாவில் வந்த கம்பெனி தான் அது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சாதாரணமா சில கப்பல்கள்ல வந்து இங்க சில வியாபாரங்கள்லாம் செஞ்சு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க குறிப்பா பலவிதமான என்னென்ன வியாபாரம் செய்வாங்கன்னாக்கா அரிசி இங்கேருந்து எடுத்துட்டு போவாங்க, டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. பாத்துக்கங்க, எத்தனை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்து முன்னாடியே நம்மெல்லாம் டெக்ஸ்டைல்ல india முன்னோடியா இருந்திருக்குங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வருது. இதெல்லாம் நான் சொல்லல, உத்சா பட்நாயக் அவங்களுடைய ரிப்போர்ட்ல சொன்னதை தான் ஒரு மாதிரி எடுத்து, அது பல பக்கங்கள் இருக்கக்கூடியது, ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பக்கம் இருக்கக்கூடிய ரிப்போர்ட் கன்சைஸ் பண்ணி உங்ககிட்ட கொடுக்குறாங்க. ஸோ டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து இந்த ஸ்பைசஸ், ஓகே, அந்த குளிர் நாட்டில் வந்து ஸ்பைசஸ் மூலமாக தான் ப்ரிசர்வேஷன் செய்ய முடியும். ஓகே, அவங்களுடைய சாப்பாட்டு பொருட்களை வந்து ப்ரிசர்வேஷன். அப்போனா பாருங்க, இன்னைக்கு வந்து நம்மளுடைய உணவுப் பொருட்கள் எல்லாமே பதப்படுத்தப்படுறது எப்படி செய்யறாங்கனாக்க ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல்ல செய்யறாங்க. அந்த காலத்துல, பண்டைய காலத்துல இந்தியாவில வந்து எப்படி அதை செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்க, நேச்சுரலா விளையக்கூடிய ஸ்பைசஸ், ஏலம், கிராம்பு, மிளகு, இந்த மாதிரி பல இதை வச்சுதான் ப்ரிசர்வேஷன் செஞ்சிருக்காங்க. மஞ்சள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பொருட்கள். அதை வந்து அவங்க நாட்டுக்கு வியாபாரத்துல வந்தாங்க, செஞ்சாங்க, செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வியாபாரத்துல எப்படி அவங்க வியாபாரம் செஞ்சாங்க அப்படின்னா பண்டமாற்று முறை தான். அப்பெல்லாம் வந்து கரன்சி ஒன்றும்லாம் கிடையாது. இப்போ ருப்பியோ, டாலரோ, பவுண்ட் ஸ்டெர்லிங்கோ, யூரோவோ அதெல்லாம் கிடையாது அப்பெல்லாம். ஈவன் சைனாவோட ரென்மின் பினியோ, யுவான் அதுவும் கிடையாது. எப்படி பின்ன வியாபாரத்தை செஞ்சாங்கன்னா பண்டமாற்று முறை. எந்த மாதிரி பண்டமாற்று முறைன்னா பார்த்துக்கங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோ இல்லை வேற எந்த ஐரோப்பிய நாடுமோ, நிறைய பேர் வந்திருக்காங்க இந்தியாவுக்கு. போர்ச்சுகல் வந்திருக்கு, பிரான்ஸ் வந்திருக்காங்க, டியூப்ளே பற்றி நமக்கு தெரியும், பிரான்ஸ்ல இருந்தவங்க. அதுக்கப்புறம் வந்து டச்சு வந்திருக்காங்க தரங்கம்பாடியில். இது மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. ஓகே, அப்புறம் இத்தாலியும் வந்திருக்காங்க. டெஸ்கி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் தான் வீரமா முனிவர். பயங்கரமா இது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இஷ்டம் இருந்ததுன்னா சொல்லுங்க. அந்த பேக்ரவுண்டை வந்து எப்படி நம்மளை வந்து கேவலமா திருச்சிலாம் பேசியிருக்காங்கிறத அதை பார்க்கலாம் வீடியோவில். ஓகே, அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வரும்போது அவங்க எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, AU AG இது ரெண்டுமே கெமிக்கல்ல இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸினுடைய symbol, chemical symbol. A U gold ஆரம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் ஏஜி சில்வர் அர்ஜென்டனம். இந்த ரெண்டத்தை தான் நம்ம கிட்ட india கிட்ட கொடுத்து அவங்க பண்டமாற்று முறையில நம்மளுடைய பொருட்களை வாங்கிக்கிட்டு போனாங்க. ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க உத்சப் பட்நாயக். சரி, இந்த மாதிரி வியாபாரத்துல அவங்க வந்து ஒரு ஸ்லைட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கிழக்கிந்திய கம்பெனி வந்து இந்தியாவில வந்து நல்லா வெல் எஸ்டாப்ளிஷ்டா ஆயிட்டாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து அதிகார பலத்திலையும் வந்தாங்க. எப்படி வந்தாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு எக்ஸாம்பிள் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், பாளையக்காரர்கள்னு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து முகலாயர்கள் ஆட்சி இருந்தது. அதில் நிறைய பேர் இங்க ஒரு நிஜாம், அங்க ஒரு நிஜாம், அங்க ஒரு இவர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்குள்ள நவாபு அப்படின்னு இருப்பாங்க. இவங்களுக்குள்ள வந்து சண்டை மூலம், அதே மாதிரி பாளையக்காரர்கள் கிட்ட சண்டை மூலம், இது எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணாங்க, ஒருத்தருடைய சைடில் எடுத்துக்கிட்டு இன்னொருத்தருக்கு வந்து உதவி செஞ்சு அவங்களுக்கு எதிர்த்து வாங்கி அதுக்கான கூலியை வாங்கிக்கிட்டு கூலி படைகளை பெருசா அமைச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மிகப்பெரிய அளவுல கூலிப்படைகளை அமைச்சு அதுல சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் வர்த்தகத்துக்காக வந்தவங்க நாட்டுல கலகத்தை உண்டு செஞ்சு அது மூலமாக ஒவ்வொருத்தருக்கு ஒரு இரண்டு குழுக்களுக்கு நடுவுல, இரண்டு நவாபுகள் நடுவுலையோ, இரண்டு ஒரு நவாபு ஒரு இந்து அரசருக்கு நடுவுலையோ சண்டைகளை மூட்டி விட்டு அதன் மூலமாக கூலிப்படைகள் மூலமாக ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அதற்கான கூலியாக வாங்கி கொண்டு கூலிகளை ரொம்ப குறைவான கூலியில அமர்த்தி தாங்க அந்த பணத்தை. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் the blood அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலா. Okay, yes tasted the blood அப்படின்வாங்க. அது என்ன அப்படின்னாக்கா அதனுடைய ருசி வந்துடுச்சு. பணத்தினோட ருசி வந்த உடனே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய முன்னெடுப்புகளை எப்படி பண்ணாங்கன்னா, வர்த்தகத்தை விட இதுதான் ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பண் செய்யும் போது யாராலெல்லாம் பணம் கொடுக்க முடியல அந்த நாட்டினுடைய ஒரு பகுதியை தான் வாங்கிக்கிட்டாங்க, தன்னுடைய இதுல எடுத்துக்கிட்டாங்க. கம்பெனி பேர்ல நீங்க எழுதி கொடுத்துடணும். இப்போ ஒரு உதாரணமா ஏதோ ஒரு லேண்ட் வச்சு நீங்க வாடகை வச்சு வாங்குறீங்க, உங்களால கட்ட முடியலன்னா என்ன ஆகும், அந்த கம்பெனிக்கு சரிங்க இந்தாங்க இந்த லேண்ட் நீங்க வச்சுக்கணும். நிறைய பேர் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பேங்க்ல அந்த மாதிரி தான் வருது, ஆப்ஷன்ல வரும் பாத்தீங்கன்னாக்கா தெரியும், நிலவக்கூடிய விலையை விட கம்மியா இருக்கும். ஃபிளாட்டோ வீடோ லேண்டோ ஏதோ வரும், அதெல்லாம் டெண்டர் அட்வைஸ் மட்டும் போடுவாங்க. அதே மெத்தடை அவங்க அந்த காலத்திலே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நாட்டு பிடிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா. நாடை பிடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல வரி வசூல் செய்யக்கூடிய உரிமையையும் இந்த east india company பெற்றுக்கொண்டது. அதுதான் முக்கியமான டர்னிங் பாயிண்ட். நல்லா கவனிங்க இந்த இடத்துல. நீங்க நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லெங்க்தியா எடுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பக்கம் இதை வந்து உங்களுக்கு கன்சைஸா ஒரு இருபத்தஞ்சு முப்பது நிமிடத்துல சொல்லணுன்றதுக்காக இருக்கும். சில பேர் போடுறாங்க வந்து சார் வள வளன்னு பேசாதீங்க அப்படின்னு, அது வேற விஷயம். வள வள நான் பேசல, ஒன்றும் இல்லை, நம்ம இதே மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். பிரிட்டன் இந்தியாவே கொள்ளை எடுத்தது, வீடியோ முடிஞ்சது. ஆனால் என்ன கொள்ளை அடிச்சாங்க இதை இப்போ இப்போ செய்தித்தாள் எல்லாத்துலேயுமே வந்து நான் சொல்ல போகிற செய்திகள் எதுவுமே வரலை அப்படிங்கிறத நான் உறுதியாகவே சொல்ல முடியும் என்னால். அவ்வளோ விஷயங்கள் நான் படித்து குறிப்பு எப்போ நான் சொன்னது திருப்ப நவம்பர் இருபத்தி நாலுல எடுத்தது இப்போ உங்க கூட ஷேர் பண்ணேன். சரி, coming back to the story. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு அந்த வரி வசூல் செய்யறதுக்கான இது வந்த உடனே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் வரி வசூலை வந்து பொருட்களாவோ இதுவாவோ செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாறுதலுக்கு இதை பண்ணிட்டாங்க. அதாவது எல்லாருக்கிட்டையும் கட்டாய வரி வசூல், ஓகே, கொடுக்கலன்னா அடி ஒத்தா நிமித்தி கட்டுறது, பொருட்களை எடுத்துட்டு போறது, இதே கோல்டு இதே சில்வர் இதில் தான் வரி வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வரியை வச்சு பொருள் வாங்கணும் இல்லையா, இங்கிலாந்துக்கு கொண்டு போகணும், மற்ற யூரோப்பிய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யணும் அவங்க. இது எல்லாமே east india company வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து மொனாப்பலி அப்படிங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. india வந்து பல நாடுகளை, யூரோப்பில் மட்டும் இல்லை, ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன் கூடயும் சரி, ஈவன் கல்ஃப் கண்ட்ரிஸ் கூட சரி, நிறைய விதத்துல ட்ரேட் அண்ட் காமர்ஸ் ரொம்ப அருமையா நடந்துகிட்டு இருந்ததை வந்து இந்த east india company தன்னுடைய கண்ட்ரோல்ல எல்லாத்தையும் ஒரு மொனாபொலிஸ்டிக் அப்படிங்கிற லெவல்ல அதை கொண்டு வந்துட்டாங்க. இதை கொண்டு வந்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் கிட்ட வரி வசூலிக்கிறாங்க ஒரு பக்கம். அந்த வரியை யாரு வசூலிப்பாருன்னா ஒரு மிஸ்டர் எக்ஸ் அப்படின்னு வச்சுப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வரி பணத்தை வச்சு பொருட்களை வாங்குவாங்க. யாருக்கிட்ட வாங்குவாங்க? அதே இந்தியன் ட்ரேடர்ஸ் கிட்டயோ இல்ல வந்து ஒரு அரிசி வாங்கணும் அப்படின்னு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா அங்க இருக்கிற அக்ரிகல்ச்சர் விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குவாங்க. டெக்ஸ்டைல் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அங்க இருக்கிற விவசாய யாரு அந்த துணி நெய்யறாங்களோ நெசவாளர்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்குவாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி இவங்க கிட்ட போய் வாங்குவாங்க. அதை யாரு வாங்குவா அப்படின்னா மிஸ்டர் ஒய். ஸோ வரி வசூலிக்கிறது ஒரு ஆளு, பொருள் வாங்குறது இன் வேற ஒரு ஆளு. ஸோ ஆக மொத்தம் எப்படி பாருங்க, இந்த இடத்துல குறிப்பா நல்லா கவனிங்க, வரியை இந்தியர்கள்ட்டேருந்து வாங்குறாங்க, பொருளை அவங்க கிட்டேருந்து வாங்கும்போது அதே வரியை திருப்பி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்பன்னா இந்தியர்கள்கிட்டேருந்து வாங்கப்பட்ட துணிகள் பொருட்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இங்கிலாந்துக்கு ஃப்ரீயா கிடைக்குது. சரி, எப்படி சார் ஃப்ரீயா கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு வந்து பொருள் வரி வசூலிக்கிறாங்க அப்படின்னா அதே அவங்கள்ட்ட உருட்டி மிரட்டி எது செஞ்சு ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாய் இல்ல முப்பது ரூபாய்க்கு தான் பொருட்களை வாங்கிடுவாங்க. ஆக மொத்தம் மிச்சம் இருக்கிற எழுபத்தஞ்சோ எழுபத்தி அஞ்சு ரூபாயோ பொறுமானம் உள்ள தங்கம் சில்வர் எல்லாமே அதை எல்லாத்தையும் இங்கிலாந்துக்கு தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இதுதாங்க நடந்துகிட்டு இதை மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது அப்பதான் நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சார் வந்து india வந்து அவ்வளோ பயந்துகிட்டு இருந்தாங்கன்னா என்ன செய்யறது, அடி உத. அதுல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்துல இருந்து இந்த மெத்தடு கொண்டு வந்ததுல அன்னிலிருந்தே, அதாவது ஈவன் முகலாயர் காலத்துல இருந்தே சொல்லலாம், எல்லாம் உள்நாட்டு கைக்கூலிகள், தன்னலம் தான் சுயநலம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டையே காமிச்சு கொடுத்தவங்க தான் இருந்திருக்காங்க. இந்தியர்களுக்கு வந்து நம்ம கிட்ட வரி வசூல் செஞ்சு நம்ம பொருட்களையே நம்ம காசையே கொடுத்து வாங்குறாங்களேன்னு சந்தேகம் வரலையா? அதுதான் இந்த மிஸ்டர் எக்ஸ் மிஸ்டர் ஒய். அதை ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க east india company. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பணம் லூட் பண்ணி லூட் பண்ணி அவங்க வந்து இங்கிலாந்துக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பொருட்களும் அங்கே போயிட்டு இருந்தது, அதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா இந்த பொருட்களை வந்து அங்கிருந்து மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அதுல ஒரு லாபம் வரும். நீங்க பாருங்க, கொள்ளை லாபம் அப்படிங்கிறது இதுதான், இதுதான் கொள்ளை லாபம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க செஞ்சு செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பொருளாதாரத்துல வளர்ந்தாங்க. யாரு? East India company. அதே மாதிரி அதே east india company வந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், அதாவது போர் வீரர்கள், நாட்டை வந்து ஆள்றது, நிலப்பரப்புகளை கையகப்படுத்துறது, இந்த மாதிரிலையும் அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா மாறிக்கிட்டே வந்தாங்க. இது வந்து இங்கிலாந்து அரசனோட கண்ணை உறுத்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. East india company இனிமே india ல எதுவுமே செய்ய முடியாது, எல்லாமே பிரிட்டிஷ் அரசு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை ஆர்டரை கொண்டு வந்தாங்க. ஒருத்தர் east india company நீங்க அட பாவிகளா திருடர்களா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசு கொண்டு வந்த சில திட்டங்களை பத்தி இப்ப நான் சொல்ல போறேன், அதை கேட்டீங்கன்னா அட பாவிகளா கொள்ளையர்களா அப்படின்ற லெவலுக்கு நீங்க அப்படியே அவ்வளவு ஆத்திரமும் இதுவும் வரும், கோபமும் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அது என்னங்கிறதையும் பார்க்கலாம்.